Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சி பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் தாறுமாறா இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும்னு ஆசைதாங்க. கமலோட வீக்கெண்ட் எபிசோட் எப்படிங்க தாறுமாறா இருக்கும்? ஒண்ணுமே கிடையாது. வெங்காய எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஒரிக்க ஒரிக்க எதுவுமே கிடையாது. இந்த கமலுக்கு எல்லாம் எதுக்காக நூத்தி எழுபது கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்து தண்டமா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவியை பார்த்து தான் கேள்வி கேட்டாகணும். இந்த அளவு ஒரு ஒஸ்ட் ஹோஸ்ட உலகத்துல எந்த நிகழ்ச்சியிலும் பார்க்க முடியாது. அந்த அளவு ஒஸ்ட் ஹோஸ்ட் தான் KamalHassan அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல அவர் இந்த சீசன்ல ரொம்பவே முடிவு பண்ணி இருக்கிறாருங்க. ஆணவத்தில் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நான் என்ன பண்ணாலும் நீங்க கேட்டுதான் ஆகணும், பார்த்துதான் ஆகணும், என்னெல்லாம் எவனாலையும் மாத்த முடியாது, நான் எவனுக்காகவும் மாற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவத்தில் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, பிரதீப்போட வெளியேற்றத்துல ஒரு சேரை போட்டு உட்கார்ந்து இருந்தாரு. அந்த சேரையும் கமலையும் நெட்டிசன்கள் வந்து செமையா கலாய்ச்சிருப்பாங்க. நீங்க கலாய்க்கிறீங்களாடா, இந்த சீசன் முடியிற வரைக்கும் நான் அந்த சேர்ல தான்டா உட்காருவேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோட் வரைக்கும் அதே சேர்ல தான் உட்கார்ந்திருக்காரு. நீங்க இதுவரையும் நடந்த சீசன் எல்லாமே எடுத்து பாருங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கெட்டப்ல இருப்பாரு, ஒவ்வொரு மாதிரி சேர்ல உட்காருவாரு, வேற மாதிரி ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல அட்டம் பிடிக்கிறாரு. லேய், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தாண்டா ஹோஸ்ட் பண்ணுவேன், எனக்கு என்ன தோணுதோ அதான்டா பேசுவேன், மக்களுக்கு பிடிச்சா என்ன, யாருக்கு பிடிக்கலன்னா எனக்கு என்னடா, நான் இப்படி தாண்டா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி கமலோட ஒஸ்ட் பிஹேவியரையும் அவரோட தரத்தையும் வெளிக்கொண்டு வருது அப்படின்னே சொல்லாங்க. மாயா ஆடின கேனத்தனமான டான்ஸ பாராட்டுறாரு. மாயா டான்ஸ் அங்க ஆடினா கிறுக்கு பிடிச்ச மாதிரி கிடந்து குதிச்சுக்கிட்டு இருந்தா. மாயாவை அந்த டான்ஸுக்கு பாராட்டுறாரு. தினேஷ பொறுத்தளவுல போன வாரம் கெட்ட போடணும் அப்படிங்கறதுக்காக அவர் மீசையும் தாடியும் ஷேவ் பண்ணாரு. அதுக்கு இந்த வாரம் பாராட்டிக்கிட்டு இருக்காரு. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல நிக்சன் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக விஜய் வர்மா டான்ஸே ஆடாம விட்டு கொடுத்தான், அவனை பாராட்டுறாரு. அதே நேரத்துல மணி ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக ரவீனா பணம் அதிகமா கொடுத்தா, அவளை வறுத்தெடுக்கிறாரு. என்னையா உங்க நியாயம்? ஒரு கண்ணுல வெண்ணையா வைக்கிறீங்க, ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறீங்களேயா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆமா, ரவீனா பண்ணது தப்புனா விஜய் வர்மா பண்ணது என்னங்க? ஓ, விஜய் வர்மாவை பொறுத்தளவுல நிக்சனுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காரு. நிக்சன் Bigg Boss வீட்டுல யாரு? கமலோட டூ பாயிண்ட் ஓ. கமல் வெளியே என்ன வேலையை பார்த்துட்டு இருக்காரோ அதே வேலையை Bigg Boss வீட்டுக்குள்ள நிக்சன் பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நிக்சனுக்கு ஆதரவு கொடுத்துற விஜய் வர்மாவை கமல் பாராட்டுறதுல என்னப்பா தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அந்த அளவு கேவலமா தான் இன்னைக்கான எபிசோட் போச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பார்த்தலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கமல் வந்த உடனேயே எண்ணூர்ல எண்ணெய் கசிவு அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு. அதாவது சமூக சிந்தனையோட பேசுறாராம். ஏப்பா, எண்ணூர்ல எண்ணெய் கசிவு வந்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா, இன்னைக்குதான் உன் கண்ணை திறந்தியா? போன வாரம் நிக்சனை காப்பாத்தணும்னு சொன்னதுக்கே நீங்க அந்த காரணத்தை தானே சொன்னீங்க. ஓ, போன வாரம் நிக்சனை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக செமையா முட்டு கொடுத்ததுல இதெல்லாம் மறந்துட்டாரு போல. அதனால இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்ல எண்ணூர் எண்ணெய் கசிவை பத்தி பேசுறாரு கமல். இந்த Bigg Boss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கே உங்களுக்கு தகுதி இல்ல, நீங்க அரசியல்ல எதுக்கு இருக்கீங்க? பேசாம கட்சியை கலைச்சிட்டு நடிக்க போங்க ஐயா.
அதுதான் உங்களுக்கு சரி. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை போட்டு காட்டுறாங்க. வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை பொறுத்தளவுல விசித்ரா தினேஷ் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வர்ற சண்டைகளை மட்டும் தான் காட்டுறாங்க. அதாவது விசித்ரா வந்து மாயாவோட கப்புல இருந்த சீனிக்குள்ள கரப்பான் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த சீனியை கொட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா விசித்ரா வந்து தினேஷ் கிட்ட நான் காஃபி போடணும், சர்க்கரை எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. தினேஷை பொறுத்தளவுல கேப்டன் கொஞ்சோண்டு தான் சீனி இருக்கு, அதை மாத்தி வைங்க, நாங்க ஒரு வாரமா சீனியே சேர்க்காம அடிபட்டு போய் கிடக்கும், அந்த சீனியாவது எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒளிச்சு வைக்க சொன்னாரு, அதனாலதான்ப்பா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன், அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்றாரு. விசித்ரா பொறுத்தளவு கொஞ்சோண்டு தாங்க கொஞ்சோண்டு தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தினேஷ் வந்து எப்பா அவங்க ஒரு வாரமா சீனியே சேர்க்காம குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னாலாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துல கூல் சுரேஷை பொறுத்தளவுல விசித்ராவுக்கு அந்த சீனி எடுத்து கொடுக்குறாரு, காஃபி போட்டு குடிக்கிறாங்க. அதுக்கப்புறமாவும் இந்த சீனி பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. தினேஷை பொறுத்தளவுல அந்த சீனியையும் விசித்ரா தான் போட்டு காஃபி குடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. தினேஷ் இந்த இடத்துல பண்ணது தப்பு தான். அவர் பார்க்காத ஒரு விஷயத்த பார்த்த மாதிரி பேசுறது தினேஷ் பண்ண தப்பு. அதே நேரத்துல விசித்ரா சும்மா விடுவாங்களா? அவங்கள பொறுத்தளவுல அவங்க எல்லாரையும் குறை சொல்லுவாங்க, ஆனா அவங்கள யாருமே குறை சொல்லக்கூடாது. குறை சொன்னா வச்சு செஞ்சிருவாங்க. அதே மாதிரி தான் தினேஷை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது நேத்து செஞ்ச உப்புமா இன்னைக்கு யாருமே சாப்பிட மாட்டாங்க, நேத்தே சாப்பிடல இன்னைக்கு எங்க சாப்பிட போறானுங்க அப்படிங்கிற மாதிரி தினேஷ் வந்து கொட்டிடுறாரு. விசித்ரா இதையே கேமரா முன்னாடி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணீங்க, அதை எதுக்கு கொட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி தினேஷ்ட பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தினேஷ் ஓப்பனாவே சொல்லிடுறாரு, என்ன இதுவும் உங்களோட ஸ்ட்ராட்டஜியா, இதுலயும் கேம் பிளே பண்றீங்களா, நான் கொட்டிட்டேன் அப்படிங்கறத ரெஜிஸ்டர் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதனால இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பல தர்க்கங்கள் வருது. அதாவது தினேஷ் ஜெயிக்க கூடாது அப்படிங்கறதுல Vijay Tv ரொம்பவே தெளிவா இருக்கிறானுங்க. நம்மளுமே விசித்ராவுக்கு சப்போர்ட் பண்ணோம், இல்லைன்னா சொல்ல. ஆனா இப்ப பாக்கும்போது விசித்ரா எல்லா விஷயத்திலையும் நடிக்கிறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ள இருக்குதுங்க. ஆமாங்க, கடந்த ரெண்டு வாரமா விசித்ரா என்னெல்லாம் பண்ணாங்க? ஜாக்பாட் டாஸ்க்ல அர்ச்சனாவை எவ்வளவு கேவலப்படுத்தினாங்க, அவங்களோட பீரியட்ஸ் பத்தி எல்லாம் பேசினாங்க. ஒரு பெண்ணா நான் ஒரு தாய் மாதிரி தாய் மாதிரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க ஒரு பெண்ணோட பீரியட்ஸ பத்தி பொது மேடையில பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அது மட்டும் இல்லாம ரவினா கிட்ட நான் அம்மா மாதிரி அம்மா மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ரவினாவையும் மணியையும் சேர்த்து வச்சு அந்த அளவு கேவலமா பேசியிருப்பாங்க விசித்ரா. அதை விடுங்க, போன வாரம் விஷ்ணுவை பார்த்து என்ன சொல்லிருப்பாங்க? உன்னோட வளர்ப்பு சரியில்லை, உன்னை வளர்த்த உங்க அம்மா அப்பா உன்னை சரியா வளர்க்கல, உன்னோட வளர்ப்பே சரியில்லடா, நீ எல்லாம் ஒரு பிள்ளையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிற விஷ்ணுவை பத்தி பேசுறதுக்கு விசித்ராவுக்கு தகுதி இருக்குது. அதே நேரத்துல விஷ்ணுவோட வீட்டுல இருக்கிற யார பத்தி பேசுறதுக்கும் விசித்ராவுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. இதுலயே அவங்களோட தரம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. அதே மாதிரி நேத்தைக்கான எபிசோட்ல இந்த சீசன் தொடங்கி எழுபத்தஞ்சு நாள் ஆயிருச்சு, நீங்க என்னென்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருமே உங்களோட கருத்துக்களை பேசுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லியிருப்பாரு. எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து பாவ மன்னிப்பு தான் கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல தினேஷ் ஒண்ணுதான் சொல்லுவாரு, என்ன பொறுத்தளவுல வாழ்க்கையில நிறையவே பிரச்சனை நடந்துருச்சு, என்னோட குடும்ப வாழ்க்கையிலயுமே பல சிக்கல்கள் இருக்கு, இந்த Bigg Boss நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா அதெல்லாம் சரியாயிரும்னு நான் நம்பிக்கையில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை கூட விசித்ரா எவ்வளவு கேவலமா பேசினாங்க. தினேஷ் வந்து ஒரு ஈகோ பிடிச்சவன், ஒரு ஈகோ பிடிச்சவனுக்கு பணமா இருக்கட்டும் புகழா இருக்கட்டும் இல்லைன்னா குடும்பமா இருக்கட்டும் நிலைக்காது அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்றாங்க. இவங்க இந்த இடத்துல மட்டும் இதை பதிவு பண்ணல, தினேஷோட குடும்ப வாழ்க்கையை பத்தி பல இடங்கள்ல விசித்ரா பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்படிலாம் நீங்க பேசும்போது நீயே ஐட்டம் டான்சர் தானே அப்படின்னு மத்தவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? ஐட்டம் டான்சரா ஐட்டம் டான்சர் தானே சொல்ல முடியும். ஆமாங்க, இவங்க ஒழுங்கா இருந்தா மத்தவங்களும் ஒழுங்கா இருப்பாங்க. இவங்க எல்லாரோட சொந்த வாழ்க்கையை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அர்ச்சனா வந்து தம் அடிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களோட பழக்கம், இல்லைன்னா அவங்களோட விருப்பம். அதை பத்தி யாருமே கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி பார்த்தா தினேஷ் தம் அடிக்கிறாரு, நிக்சன் அடிக்கிறான், விஜயவர்மா அடிக்கிறான், எல்லாருமே தான் அடிக்கிறாங்க. ஆண் பண்ற வேலைகளை பெண் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எந்த அதிகாரமும் கிடையாது. இப்படி விசித்ராவை பொறுத்தளவுல எல்லாரோட சொந்த வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னா வெளியே அவங்களோட குடும்பத்தை பத்தி பேசுறது அநாகரிகமான ஒண்ணு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அந்த வகையில நான் விசித்ராவை சப்போர்ட் பண்றதுக்கு தயாராவே இல்லை. ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல விசித்ராவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக இந்த எல்லா விஷயங்களையுமே மறைக்கிறாங்க. நம்ம சேனல்லயே பல பேர் வந்து விசித்ராவுக்கு சப்போர்ட் பண்றீங்க, விசித்ராவை இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றீங்க. எல்லாம் ஓகே தாங்க, எல்லாருக்கும் அம்மா மாதிரி எல்லாருக்கும் அம்மா மாதிரின்னு சொல்றாங்கல்ல. அவங்களோட பிள்ளைகள் எல்லாருமே ஒரு வாரமா சீனி போடாம காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களால ஒரு நேரம் சீனிய கூட விட்டு கொடுக்க முடியாத அவங்கள பிள்ளைகளுக்காக? பிறகு என்னங்க தாயி, எல்லாம் போலி வேஷம் தாங்க. அது மட்டும் இல்லாம எந்த தாயாவது தன்னோட பிள்ளைய பொது மேடையில அசிங்கப்படுத்துவாங்களா? தப்பு பண்ணா சொல்லலாம், கண்டிக்கலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனா விசித்ராவை பொறுத்தளவுல அதை மட்டும் பண்ண மாட்டாங்களே. அவங்களோட சொந்த குடும்பத்தை பத்தியும் அவங்களோட வளர்ப்பை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன ரைட்ஸ் இருக்கு? இதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கறத என்னோட கருத்து. இதுக்காகலாம் யார் சொம்பு தூக்கிட்டு வந்தாலும் அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலையே கிடையாது. என்ன பொறுத்தளவுல விசித்ரா அடுத்தவங்களோட குடும்பத்தை பத்தி பேசுறது தவறு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறமா கூல் சுரேஷ் வந்து அவரோட பேக்ல ஃபைவ் ஸ்டார் நிறைய ஒளிச்சு வச்சிருக்காரு. அதை மணி வந்து எடுத்துறாரு. கூல் சுரேஷ் வந்து அந்த பேகுக்குள்ளேயே வைடா, என்னோட பிள்ளைகளுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அர்ச்சனா வந்து என்னண்ணே அதெல்லாம் வெளியே போய் வாங்கி கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. கூல் சுரேஷை பொறுத்தளவுல அவருக்குமே தன்னை யாரும் கிண்டல் கேலி பண்ணா பிடிக்காது. அதனால திருப்பி ஒரு அட்டாக் பண்றாரு. அதாவது நீயும் தான் இப்ப அதிகமா தயிர் ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே அர்ச்சனாவை பொறுத்தளவுல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. இப்படி இந்த சண்டைகளை தான் காட்டுறானுங்க. எல்லாமே சில்லற சண்டை தானுங்க, கண்டென்ட் எதுவுமே கிடையாது. நேத்து கூட பெரிய கண்டென்ட் ஒண்ணு பண்ணிருந்தானுங்கல்ல, ரவீனா மைக் செத்து போச்சு, அதுக்கு எல்லாருமே இறுதி அஞ்சலி நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி இறுதி அஞ்சலியும் நடத்தி அதையும் டெலிகாஸ்ட் பண்ணானுங்கல்ல, அந்த அளவு தான் கண்டென்ட் இருக்குது. அடுத்ததா கமலோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. கமலை பொறுத்தளவுல இந்த வாரம் Bigg Boss வீடியோ ரொம்பவே ஃபன்னா இருந்துச்சு. டான்ஸ் மாரத்தான்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. அதை பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல தினேஷ் வந்து என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன், ரொம்பவே சூப்பரா போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே கமல் வந்து நீங்க பண்ண சூப்பர் ஸ்டார் கெட்டப் வேற லெவல்ல இருந்துச்சு, ஒரு டாஸ்க்குக்காக நீங்க மீசை எடுக்கிறதா இருக்கட்டும் தாடி எடுக்கிறதா இருக்கட்டும் வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி பாராட்டாரு. என்னய்யா இதெல்லாம் போன வாரம் நடந்ததுயா, போன வாரம் பாராட்டாம இந்த வாரம் பாராட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா மணி. மணியை பொறுத்தளவுல அடுத்தவங்க டான்ஸ் ஆடும்போதும் நான் அந்த இடத்துல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிற அவர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே கமலை பொறுத்தளவுல நானும் முதல்ல அப்படிதான் பண்ணுவேன், நீ இப்படிலாம் பண்றதை பார்க்கும்போது என்ன முதல்ல பார்த்த மாதிரியே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா கூல் சுரேஷ். கூல் சுரேஷ் பேசுறதுக்கு எழுந்த உடனே கமலை பொறுத்தளவுல என்னப்பா எகிரு குதிச்சு ஓடிடலான்னு பார்த்தா கீழே விழுந்து கால் கை உடஞ்சிருந்தா உன் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது, இதெல்லாம் தப்புப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே கூல் சுரேஷை பொறுத்தளவுல பொல பொலன்னு அழ தொடங்குறாரு. போதியா உன்னோட நடிப்பு இன்னைக்கோட முடிஞ்சு போச்சு, கூல் சுரேஷோட நடிப்பு இன்னைக்கோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா ஹாசினி கேரக்டர்ல இருந்த ரவினா எழும்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரவினாவை பொறுத்தளவுல இந்த வாரம் ரொம்பவே ஹாப்பியா போச்சு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உனக்கு ஹாப்பியா போச்சு, உன்னோட சிரிப்பை பார்த்து பல பேருக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்கு. அந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல ஒரு ஆர்டிஸ்டா மாறிட்டீங்க அப்படின்னா உங்க மனசுல இருக்கிற வன்மம் எல்லாமே போயிடும், ரொம்ப ஜாலியா ஃபன்னா இருக்கலாம், இதை தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்படி பார்த்தா கமல் ஒரு ஆர்டிஸ்டே கிடையாது, அவர் மனசுலதான் எல்லா வன்மமும் இருக்குது. அதாவது மாயாவுக்கு எதிராக எவனும் பேசக்கூடாது, பேசிட்டா அவனை அடிச்சு நொறுக்குவாரு. மாயா ஒருத்த மேல ஒரு பழிய போட்டுட்டா அப்படின்னா விசாரிக்க கூட செய்ய மாட்டாரு, அவன் மேல சாணியை கரைச்சு ஊத்தி அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புவாரு. இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை பண்ற கமல் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் இல்ல அப்படிங்கறத அவரே ஒத்துக்கிறாரு. அடுத்ததா அர்ச்சனா. அர்ச்சனாவை பொறுத்தளவுல எனக்கு வில்லி கேரக்டர் தந்தாங்க, என்னப்பா எப்பவுமே எனக்கு வில்லி கேரக்டர் தர்றீங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதேன் சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல என்ன கேரக்டரா இருந்தாலும் நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் இருக்குது. நான்லாம் ஒவ்வொரு படத்துல என்னென்ன கேரக்டர் போட்டிருக்கேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சுய புராணம் பாடுறாரு கமல். அடுத்ததா விஷ்ணுங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல முதல்ல சாரி சொல்லிக்கிறேன் சார், போன வாரம் நான் நிறையவே தப்பு பண்ணிட்டேன், இப்ப நான் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஷ்ணு போன வாரம் நீ தப்பு பண்ணலடா, கமல் தாண்டா தப்பு பண்ணிட்டாரு. கமலை பொறுத்தளவுல உங்க மேல தப்பான பழிய சொல்லி நீங்க தான் கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை தப்பான வழியில வழி நடத்திட்டாரு. அதோட விளைவுதான் நீயும் அர்ச்சனாவும் இப்ப மாயா பூர்ணிமா இவங்க எல்லாருக்கிட்டையுமே நல்லா பேசி பழகிட்டு இருக்கீங்க. இப்படி ஒரு விஷத்தை தூவுனது கமல். கமல் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல பூர்ணிமா விஷ்ணு இவங்களோட காதலுக்கு தீ கொளுத்தி விடுறாரு. அதாவது டான்ஸ் மாரத்தான்ல பூர்ணிமா கூட டான்ஸ் ஆடணும் அப்படிங்கறதுக்காக நீங்க ரிஹர்சல் எல்லாமே பண்ணீங்க, நீங்க நிக்க வேண்டிய இடத்துல மணி போய் நின்ட்டாரு. அந்த நேரம் ஏமாற்றத்துல உங்களோட மூஞ்ச பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருந்துச்சு, அதை நீங்க வெளியே காட்டிக்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் இங்க தேவையா? இந்த Bigg Boss வீட்டுல எவ்வளவோ கேவலமான வேலைகள் நடந்துட்டு இருக்குது, அதை பத்தி எல்லாம் கேள்வி கேட்காம இவங்க ரெண்டு பேரும் இன்னும் காதல் பண்றோனே சொல்லல, மாயா பண்ற வேலைய இன்னைக்கு kamalhaasan பண்ணிட்டு இருக்காரு. அதாவது பூர்ணிமாவையும் விஷ்ணுவையும் சேர்த்து வைக்கிற மாமா வேலையை பார்த்துட்டு இருக்காரு கமலு. அது மட்டும் இல்லாம மணிக்கிட்டையும் சொல்றாரு, எப்பா ரெண்டு நாளா ரிஹர்சல் பண்ணாங்கப்பா, நீ வந்து இடையில பூந்து கெடுத்துட்ட அப்படிங்கிற மாதிரி மணிகிட்ட சொல்றாரு. மணி வந்து எனக்கெல்லாம் தெரியாது சார், தெரிஞ்சிருந்தா நான் அந்த இடத்துக்கு போயிருக்கவே மாட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். மாயா வேலையை மாயாஹாசன் சிறப்பா பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் வர்மா எழுந்து நிக்கிறாருங்க. விஜய் வர்மாவை பாராட்டி தள்ளுறாரு, நீ வேற லெவல் யா, நிக்சன் ஆட விட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தல்ல, நீ வேற லெவல். ஒரு கலைஞன் வந்து இன்னொரு கலைஞனை ஆட விட்டு ரசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. கமல் சார், கமல் சார் நீங்க உண்மையாவே ஹோஸ்டா இல்லனா மாமாவா சார்? விஜய் வர்மாவை பொறுத்தளவுல நிக்சன் அப்படிங்கிற பொறுக்கி ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக விட்டு கொடுத்துட்டு ஓரமா நின்னான். இதனால டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல நிக்சனுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
இதுக்கு பேர் ஃபேவரட்டிசம் இல்லையா சார்? அவனை போய் பாராட்டுறீங்களே சார், உங்களுக்கு வெக்கமா இல்லையா சார் அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு. அதுக்கப்புறமா விசித்ரா, விசித்ராவை பொறுத்தளவுல என்ன விசித்ரா ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு போட்ட பாட்டை பத்தி நீங்க ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் பத்தி வருத்தப்படாதீங்க. இப்ப Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும் வெளியே இருக்கிறவங்களா இருக்கட்டும் உங்களை அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க, அதை நினைச்சு பெருமைப்படுங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ராவுக்கு சொம்பு தூக்குறாரு. அதாவது விசித்ரா மாயா கூட என்னைக்கு சேர்ந்தாங்களோ அன்னையில இருந்தே விசித்ராவுக்கு நல்ல காலம் தொடங்கிருச்சு. அதாவது கமல் சார் கிட்ட மட்டும். கமலை பொறுத்தளவுல மாயா கூட சேர்ந்த எல்லாரையுமே பாராட்ட தான் செய்வாரு. அந்த வகையில விசித்ராவை பாராட்டுறாரு. இந்த இடத்துலதான் கமல் மேல இன்னுமே கோவம் வந்துச்சு. அவங்கள பொறுத்தளவுல ஒருத்தனோட வளர்ப்பை பத்தி பேசுறாங்க, அவங்க அம்மா அப்பாவை இழிவுபடுத்துறாங்க. அதே மாதிரியே தினேஷ் அப்படிங்கிற ஒரு போட்டியாளரோட குடும்ப வாழ்க்கையை தேவையில்லாம சீன்றாங்க. இதெல்லாம் தவறு கிடையாதா? இத பத்தி எல்லாம் கேள்வியே கேட்க மாட்டியா? மாயா கூட சேர்ந்துட்டா இவங்க என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், அதுக்கான ரைட்ஸை நீங்க கொடுத்துருவ, அந்த அளவு கேவலமா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்ததா நிக்சனை பாராட்டுறாரு. காதல் கொண்டேன் தனுஷ் கெட்டப்ல வேற லெவல்ல மாஸ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சைக்கோவுக்கு சைக்கோ கேரக்டர் கொடுத்தா நடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, ரியலா அவன் எப்படி இருப்பானோ அப்படியே இருந்துட்டா போதும். அததான் நிக்சன் பண்ணான். இதெல்லாம் பாராட்டுறீங்களே, அவன் பண்ண பொறுக்கித்தனத்தெல்லாம் என்னைக்காவது பேசிருக்கீங்களா? என்ன கமல் சார் இப்படி ஓப்பனா சொம்படிக்கிறீங்க? இந்த வாரம் கூட பூர்ணிமாவை கட்டி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சுக்கிட்டு கை கால்லாம் உதறுது. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அறுபது கேமரா முன்னாடியும் கண்டதையும் பண்ணிருவ போலேடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. பூர்ணிமா கூட மணி டான்ஸ் ஆடும் போது விஷ்ணு ஒரு ஓரமா இருந்து பார்த்ததெல்லாம் நீங்க கவனிப்பீங்க. ஆனா நிக்சன் பண்ற பொறுக்கித்தனம் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா கமலோட டூ பாயிண்ட் ஓ தான் நிக்சன். கமலை கமலே குறை சொல்ல முடியுமா? எப்படிங்க நிக்சனை குறை சொல்லுவாரு? அதுக்கப்புறமா பூர்ணிமா, பூர்ணிமாவை பொறுத்தளவுல என்ன பூர்ணிமா முத்தழகு கெட்டப்ல இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே பூர்ணிமாவை பொறுத்தளவுல நான் எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸையும் ரசிச்சேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. டாஸ்க் எதுக்காக கொடுக்குறீங்க? விளையாடுறதுக்கு கொடுக்குறீங்க. நீங்க விளையாடாம மத்தவங்கள ரசிப்பீங்களா அப்படின்னு கேட்கணும். ஆனா இந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல ஒரு கலைஞன் வந்து அடுத்த கலைஞனை ரசிக்கணும்பா அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. நீ ஹோஸ்ட் பண்றியா வேற எதுவும் பண்றியா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அடுத்ததா மாயாங்க. மாயாவை பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமா ஐஸ்வர்யா ராய் கெட்டப்ப அசிங்கப்படுத்திருப்பா கேவலப்படுத்திருப்பா அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே கழுவி ஊத்தணும். ஆனா அதையும் பாராட்டுறாருங்க. இதுவும் என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யோ, இதெல்லாம் முழு பூசணிக்காவ சோத்துல மறைக்கிற மாதிரி இருக்கியா? அவ்வளவு கேவலமா டான்ஸ் ஆடினா, அவ டான்ஸ் ஆடினா கிறுக்கு பிடிச்ச மாதிரி குதிச்சுக்கிட்டு இருந்தா, அவளோட ஆடைகள் எல்லாமே விலகுது, ஒரு மாதிரி கேவலமா இருந்துச்சு பாக்குறதுக்கே. அது நல்லா இருந்துச்சா? உனக்கு நல்லா தான் இருக்கும். ஆடை விலகுறத பாக்குறதுக்கு உனக்கு நல்லா தான் இருக்கும், பாக்குற எங்களை பொறுத்தளவுல கேவலமா தான் இருந்துச்சு. அடுத்ததா கடைசியா டைட்டில் வின்னரையும் பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா ஒரு பிரேக் விட்டுட்டு போறாரு. அடுத்ததா மறுபடியும் வர்றாருங்க. வந்த உடனே டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எல்லாம் ஆரம்பமாயிருச்சு. ஆனா டான்ஸ் மாரத்தான்ல பல குளறுபடிகள் நடந்துச்சு.
Bigg Boss ஏ கதறுனாரே, அப்படி என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இந்த இடத்துல எல்லாருமே பல கருத்துக்களை பேசினாங்க. ஆனா முக்கியமான பிரச்சனை என்ன அப்படிங்கறத மட்டும் பாத்துருவோம். இதுல முதல்ல ரவீனா வந்து கையை தூக்கிட்டு பேசுறா, இந்த பிரச்சனையே என்னாலதான் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது கடைசியில தான் எனக்கு தெரியும். நான் வந்து எல்லா பணத்தையும் மணிக்கு கொடுத்துட்டேன், அதனால மணியை காலி பண்ணோம் அப்படிங்கறதுக்காக அவங்க ஒரு கேம் பிளே பண்ணிருக்காங்க, அது எனக்கு பிறகுதான் தெரிஞ்சு, நான் பண்ணதும் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ரவீனா சொல்றா. இந்த இடத்துல எல்லாருக்கிட்டையுமே கருத்து கேட்கிறாரு கமல். ஆனா பூர்ணிமா கிட்ட மட்டும் கேட்காம விடுறாரு. கடைசியா பூர்ணிமா கையை தூக்கிட்டு இருக்கா. பூர்ணிமா கிட்டையும் கேக்குறாரு, என்ன பூர்ணிமா கையை தூக்கிட்டு நிக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே பூர்ணிமாவை பொறுத்தளவுல சார் என்ன ஸ்கிப் பண்ணிட்டீங்க சார் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. உடனே கமலை பொறுத்தளவுல நான் வந்து தெரியாமலாம் பண்ணல, தெரிஞ்சுதான் பண்ணேன், உங்ககிட்ட கேட்டா மட்டும் நீங்க என்ன பண்ண போறீங்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லுவீங்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லுவீங்க, அதை நான் கேட்டுட்டு போகணுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு பூ கொண்டு வாப்பா, பூர்ணிமா சொல்ற பதில்ல இருந்ததுதான் இந்த பூவை யாரோட காதுல வைக்கிறது அப்படிங்கறத முடிவு பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பூவெல்லாம் கொண்டு வர சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எனக்கெல்லாம் நீங்க பூ வைக்க முடியாது, எனக்கு பூ வைக்கணும் அப்படின்னா மூணு கோடி மக்களுக்கும் பூ வைக்கணும், அந்த அளவுக்கு பூலாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. கமல் சார், நீங்க தான் மூணு கோடி மக்களுக்கு வாரம் வாரம் பூ வச்சுக்கிட்டு இருக்கீங்களே சார். பிரதீப்போட வெளியேற்றமா இருக்கட்டும், மாயாவை Eviction ல இருந்து காப்பாத்துறதா இருக்கட்டும், பூர்ணிமா ரவீனாவை Nomination ல இருந்து காப்பாத்துறதா இருக்கட்டும், நிக்சனை Eviction ல இருந்து காப்பாத்துறதா இருக்கட்டும், இப்படி வாரம் வாரம் மக்களோட காதுல நீங்க தான் பூ வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதுக்கு மேல யாரு மக்களுக்கு பூ வைக்க முடியும்? நீங்க சும்மா காமெடி பண்ணாதீங்க சார், வார வாரம் நீங்க பண்றத பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் கமலை பொறுத்தளவுல ஏமா உங்ககிட்ட என்ன கேட்டாலும் என்ன பதில் சொல்ல போற, உங்களோட திட்டம் தான் என்ன, பொய் சொல்லி சமாளிப்பீங்க அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே பூர்ணிமா பொறுத்தளவுல சார் எனக்கு புரிஞ்சிருச்சு சார், நீங்க எதுக்கு வர்றீங்க அப்படிங்கறது எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் அப்படிலாம் சொல்லல சார், சமாளிக்கிறதுன்னு நினைச்சா என்ன வேணாலும் சொல்லி சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சார் சொன்னேன், நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான்லாம் சரியா தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல வள வள கொல கொலான்னு பல விஷயங்கள் பேசுறாரு. இருந்தாலும் கடைசியா பூர்ணிமா, மாயா, விக்ரம், நிக்சன் இந்த நாலு பேரையும் நிக்க வைக்கிறாரு. நிக்க வச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீனா ஃபேவரட்டிசம் பண்ணா அப்படின்னா நீங்க பண்ணதும் தப்பு தான், அவ தப்பு பண்ணிட்டா அப்படிங்கறதுக்காக அந்த தப்பை சரி பண்றதுக்காக நீங்க கேவலமா இன்னொரு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ரவீனா பண்ண தப்புக்காக நல்லா டான்ஸ் ஆடுற மணிக்கு வாய்ப்பை மறுக்க வச்சுட்டீங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்பு, இதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கிற மாதிரி கமல் சொல்றாரு. அந்த இடத்துல பூர்ணிமா சொல்றா, சார் டான்ஸ் மாரத்தான்ல செகண்ட் ரவுண்ட் மணி ஆடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் ஓட்டே போடல சார், மணிக்கு நான் ஓட்டே போடல சார், நான் நல்லவ சார் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா பேசிக்கிட்டு இருக்கா. மீதி யாருமே அப்படி சொல்ல முடியாது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா மாயாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், மணி விளையாடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் ஓட்டு போட்டாங்க. இவங்களை பொறுத்தளவுல திரு திருன்னு முழிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தளவுல இல்ல சார் மணி விளையாடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல தான் நாங்க ஓட்டு போடல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல கமல் வந்து நீ அந்த எண்ணத்துல ஓட்டு போடலையா, இல்லனா நீங்க அந்த எண்ணத்துல ஓட்டு போடலையா, உன்கிட்ட கேட்டா உன்னை பத்தி சொல்லு, நாங்க நாங்கன்னு சொல்ற, தனியா தானே கேம் விளையாடணும், எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா விளையாடுறீங்க, நீ சொல்ல வேண்டிய கருத்துக்களை நீ சொன்னேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி செருப்படி கொடுக்கிறாரு. இதோட இந்த பிரச்சனையை முடிச்சிடுறாங்க. அதாவது பெருசா யாரையுமே எதுவுமே திட்டல. ரவீனா மன்னிப்பு கேட்கிறா. இந்த இடத்துல மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இவங்க மன்னிப்பு கேட்கறாங்க. இந்த பிரச்சனை இத்தோட முடிஞ்சிருது. சரிப்பா, இந்த பிரச்சனை இத்தோட முடிஞ்சிருச்சு. Bigg Boss க்கு என்ன தண்டனை?
Bigg Boss உம் ஃபேவரட்டிசம் தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, விஜய் வர்மா அர்ச்சனா இவங்க ரெண்டு பேருமே டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல விளையாட முடியாது. மறுபடியும் எதுக்காக அவங்கள விளையாட வைக்கிறானுங்க? அவங்க ஜெயிச்சா அந்த பாயிண்ட் இன்னொரு நபருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு எதுக்காக கொடுக்கறானுங்க? அதுவுமே ஃபேவரட்டிசம் தானே. இந்த வாட்டி அர்ச்சனா ஜெயிச்சாங்க, அவங்களோட ஒரு பாயிண்ட பூர்ணிமாவுக்கு கொடுத்திருக்காங்க. இதுவுமே அடுத்தவங்களோட வாய்ப்பை தட்டி பறிக்கிற மாதிரி தானே. பூர்ணிமா டாஸ்க்ல வின் பண்ணி அந்த ஒரு பாயிண்ட் கிடைச்சிருந்தா ஓகே தான். ஆனா அர்ச்சனா கஷ்டப்பட்டு ஜெயிச்சு அந்த பாயிண்ட பூர்ணிமாவுக்கு கொடுக்கறாங்க, இதுவும் ஃபேவரட்டிசம் தானே. இப்படி ஒரு கேவலமான டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எந்த லாங்குவேஜ்லயும் நடக்காது, தமிழ் லாங்குவேஜை தவிர. அவ்வளோ கேவலமா தான் இந்த சீசனை கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. உண்மைதானங்க. மக்களை பொறுத்தளவுல பூர்ணிமாவா இருக்கட்டும் நிக்சனா இருக்கட்டும் இவங்களை பார்த்தாலே காண்டாறாங்க. இந்த டிக்கெட் டு ஃபைனாலே டாஸ்க்ல இவங்க ரெண்டு பேருக்குமே தலா ஒவ்வொரு மதிப்பெண்கள் இருக்குது. இவங்க கஷ்டப்பட்டு ஜெயிச்ச பாயிண்டா பூர்ணிமாவை பொறுத்தளவுல அர்ச்சனா ஜெயிச்ச பாயிண்ட், நிக்சனை பொறுத்தளவுல விஜய் வர்மா அப்படிங்கிற காட்டான் விட்டு கொடுத்து கிடைச்ச பாயிண்ட். இதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம் தானே, இதுவும் ஃபேவரட்டிசம் தானே. இதை பத்தி கமல் எதுக்கு கேள்வி எழுப்பல? அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல யார் யார் எந்தெந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கறத இவனுங்க முடிவு பண்ணி தான் ஷோவையே நடத்திக்கிட்டு இருக்கானுங்க. என்ன பண்ண, டைட்டில் வின்னர் பட்டத்தை மட்டும் அர்ச்சனாவை தவிர வேற யாருக்குமே கொடுக்க முடியாது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா ஓட்டிங்ல அர்ச்சனா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அவங்க தான் முதல் இடத்துல இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல சராசரியா நாலு லட்சம் ஓட்டு வாங்குறாங்க. ரெண்டாவது இடத்துல யாரு வந்தாலுமே ஒரு லட்சம் ஓட்டை தாண்ட மாட்டேங்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டாவது இடத்துக்கு மட்டும்தான் போட்டி நடக்குதே தவிர டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான் அப்படிங்கிறது முடிவு செய்யப்பட்ட ஒண்ணுதான். அதே நேரத்துல தினேஷோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்குது. வைல்ட் கார்டா வந்த ரெண்டு பேரையும் எப்படி ஒரே மாதிரி ஸ்டேஜ்ல ஏத்த, முதல் நாள்ல இருந்து இவ்வளவு நாள் விளையாண்ட போட்டியாளர்கள் இருந்து ஒரு நபரையாவது ஸ்டேஜுக்கு ஏத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இவ்வளவு கேவலமான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறது தான் என்னோட கணிப்பு. அதாவது தினேஷ ஃபைனல் ஸ்டேஜ்ல ஏத்தக்கூடாது. ஃபைனல் ஸ்டேஜுக்கு நிக்சனா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், மாயாவா இருக்கட்டும், விசித்ராவா இருக்கட்டும், இந்த நாலு பேர்ல இருந்து யாராவது ஒருத்தரங்களை கொண்டு போயிடணும் அப்படிங்கறதுக்காக தான் இவ்வளவு கேவலமா இந்த ஷோவை கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. என்ன பண்ணுங்க, நம்ம ஓட்டுலாம் செல்லுபடி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இத்தனை வாரமா பாத்துக்கிட்டு தானே இருக்கோம். நிக்சனை வெளியே அனுப்பணும் அப்படிங்கறதுக்காக மத்தவங்க எல்லாருக்குமே ஓட்டு போட்டு பார்த்தோம். நிக்சன் என்ன வெளியே போயிட்டான், மாயா வெளியே போகணும் அப்படிங்கறதுக்காக ரெண்டாவது வாரமே மாயாவை டார்கெட் பண்ணோம். மாயா என்ன வெளியே போயிட்டாளா? இதுவரைய அவங்களோட மூஞ்ச பார்த்து நம்ம தான் காண்டாகிட்டு இருக்கோம். எப்படியோ கமலை பொறுத்தளவுல இந்த பிரச்சனைக்கெல்லாம் சோப்பு போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கெல்லாம் யாருமே ஃபேவரட் எல்லாம் கிடையாதுப்பா இந்த Bigg Boss வீட்ல. என்ன பொறுத்தளவுல மக்களுக்கு தான் நான் ஃபேவரட். ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா எனக்கு நானே தான் ஃபேவரட் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஏதாவது ஒண்ணு பேசணும் அப்படிங்கறதுக்காக கண்டதையும் உளராத அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் Eviction, அதாவது எனக்கு ரெண்டு முட்டை சாப்பிடும் போல இருக்கு, அனன்யா வெளியே போயிட்டா அடுத்த முட்டை யாருப்பா அப்படிங்கிற மாதிரி கமல் பேசிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடைசியா கூல் சுரேஷை தூக்கி வெளியே போடுறாரு. அதாவது ஓட்டிங்ல இந்த வாரமும் நிக்சன் தான் கடைசி இடத்துல இருந்துகிட்டு இருந்தான். மறுபடியும் எப்படிடா கூல் சுரேஷ் வெளியே போறான்? இந்த பொறுக்கி அப்படி என்னடா பண்ணுனா? மாயா கூட சேர்ந்து இருக்கான். அந்த ஒரு தகுதி போதுமாடா இந்த நிகழ்ச்சியில தொடர்றதுக்கு? இவ்வளவு கேவலமா ஷோவை கொண்டு போகாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் கூல் சுரேஷை பொறுத்தளவுல வெளியேறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருக்கிற காயினை விசித்ரா, ரவீனா, மாயா, விஷ்ணு இந்த நாலு பேருக்குமே பகிர்ந்து கொடுக்கறாரு. கொடுத்துட்டு கமல் கூட கமல் ஸ்டேஜ்ல நிக்கிறாரு. கமல் ஸ்டேஜ்ல நிக்கும் போது எப்பா வெளியே வந்துட்டீங்க, இனியாவது உங்களோட கருத்துக்களை ஓப்பனா தெளிவா பேசுவீங்களா? உள்ள இருக்கிற போட்டியாளர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை இப்ப சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. கூல் சுரேஷ் வந்து நான் சொல்றேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவரை பொறுத்தளவுல எல்லாருக்குமே ஒண்ணு சொல்றாரு. அதாவது பூர்ணிமாக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த ரெண்டு வாரமா தான் நீ நீயா விளையாண்டுகிட்டு இருக்க, யாரு தப்பு பண்ணாலும் எதிர்த்து கேள்வி கேட்கிற, இதே மாதிரி இருந்த அப்படின்னா டைட்டில கூட வின் பண்ணிடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. மாயாவை பொறுத்தளவுல மாயாவுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னை புரிஞ்சிக்கவே முடியல, கேமுக்காக நீ போலியா இருக்கிறியா இல்லனா உண்மையான கேரக்டர் இதுதானா அப்படிங்கறத புரிஞ்சிக்க முடியல, உன்னோட உண்மையான கேரக்டரை காட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா நிக்சன். நிக்சனுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் மூணு வாரங்கள் நீ சூப்பரா கேம் விளையாண்ட, ஆனா கடந்த ரெண்டு வாரமா என்னனாலும் ஒண்ணு மாயா மாயான்னு மாயா கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க, இன்னொரு சைட் பூர்ணிமா பூர்ணிமான்னு பூர்ணிமா கிட்ட சொல்லிட்டு இருக்க, நீ தனியா கேம் விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. நிக்சனை பொறுத்தளவுல ஐஷு வெளியே போனதுக்கு அப்புறமா தனியா கேம் விளையாண்டுருந்தான் அப்படின்னா அப்பமே கமல் வந்து வெளியே தூக்கி போட்டிருப்பாரு. மாயா மாயானி மாயா பின்னாடி சுத்துறதுனால மட்டும்தான் கமல் இதுவரையா Bigg Boss வீட்டுக்குள்ள நிக்சனை வச்சிருக்காரு. அது தெரியாம நீ பேசிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல ஏமா கேமராவுக்காக நடிக்காதமா அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்ததா விஷ்ணு. விஷ்ணு உன்னை பொறுத்தளவுல விளையாட்டுன்னு வந்துட்டா வேற லெவல்ல விளையாடுற, அதே மாதிரி விளையாண்ட அப்படின்னா கண்டிப்பா டைட்டில் வின் பண்ணிடுவாடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா மணிக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மணி உன்னோட நல்ல குணத்துக்கு உனக்கு எல்லாமே நல்லதா அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல ரவீனா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீ மணி கிட்ட இருந்து தள்ளி இரு, நீ தள்ளி இருக்கிறது தான் மணிக்கு நல்லது அப்படிங்கறத சொல்றாரு. நம்மளுமே அதை தான் சொல்றோம். ரவீனாவால மணியோட கேம் பல இடங்கள்ல பாதிக்கப்படுது. மணி மட்டும் இல்லாம இருந்திருந்தான் அப்படின்னா ரவீனாலாம் முதல்லயே அசிங்கப்பட்டுட்டு வெளியே போயிருப்பா. பல இடங்கள்ல ரவீனாவை நல்வழிப்படுத்தி இவ்வளவு நாள் வர ரவீனா இருக்கிறதுக்கு காரணம் மணி அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா அர்ச்சனாவுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் உங்ககிட்ட சொன்னதையே தான் திரும்பவும் சொல்லணும். உங்ககிட்ட ஒருத்தன் சண்டை போடுறான் அப்படின்னா அவன் மேல குத்தம் இருக்குன்னு பார்க்கலாம், ஆனா எல்லாருமே உனக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னா உன் மேல ஏதோ ஒரு தப்பு இருக்குது, உன்னை திருத்திக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது அர்ச்சனாவா இருக்கட்டும் விசித்ராவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல அவங்க எல்லாரையும் குறை சொல்லுவாங்க. ஆனா அவங்கள யாராவது குறை சொன்னாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் இவங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது. தன்னை நியாயப்படுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக மத்தவங்களை காயப்படுத்துவாங்க. இதுதான் உண்மை. கசந்தாலும் உண்மைகள் இதுதாங்க. நம்மளும் அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக அர்ச்சனா பண்ற தவறுகளை இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்கவும் முடியாது. அவங்களும் பல இடங்கள்ல தவறு பண்றாங்க. நல்லா பேசிட்டு அப்படி நல்லா பேசுற நேரங்கள்ல ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தைகளை வச்சுட்டு அதை வச்சு அட்டாக் பண்றாங்க. அந்த வேலைகளை அர்ச்சனா பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அர்ச்சனா மட்டும் இல்ல, இந்த Bigg Boss வீட்டுல எல்லாருமே அதை தான் பண்றாங்க. இந்த ஷோவும் அதுக்கான ஷோ தான். இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியை பாக்குற நமக்கு என்னடா நல்லா பேசி பழகிட்டு இதையே காரணமா சொல்றாங்களேடா அப்படிங்கிற மாதிரி அவங்க மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் வரதான் செய்யுது. அடுத்ததா தினேஷுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா எப்பவுமே ஹிட்லர் மாதிரி இருக்காதப்பா, கொஞ்சம் கூலா ஹேண்டில் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. கடைசியா நிக்சனுங்க. நிக்சனுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நிக்சா நல்லா விளையாடுறா, அந்த விளையாட்டு இல்ல ஒழுங்கா விளையாடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது நிக்சன் எந்த விளையாட்டு விளையாண்டுகிட்டு இருக்கான் அப்படிங்கறத கூல் சுரேஷ் கரெக்டா கணிச்சிருக்காரு. ஆனா கமலோட கண்ணுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. கமலுக்கு தான் மஞ்ச காமலை ஆயிருச்சு. என்ன பண்ண, ஒன்னும் பண்றதுக்கு இல்ல. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. இதுக்கு எதுக்காக கமலுக்கு நூத்தி எழுபது கோடியை கொடுத்து இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட வைக்கிறானுங்க அப்படிங்கறத நமக்கு தெரியல. சாட்டர்டே சண்டே வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு தான் பிபி ஹைப்பருக்கு போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கேவலமா தான் இந்த சீசன் போகுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணுதான். ரெண்டாவது இடம் யாருக்கு தகுதியானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.